நம் மண்ணின் வரம் பசுமாடு, அதன் அருளால் செழித்த நம் பாரம்பரிய விவசாயம் ஒரு நெகிழ்ச்சியான கதை. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது காலத்தால் மறையாத நம் பாரம்பரிய விவசாயத்தை பற்றி. இது வெறும் விவசாயம் மட்டும் இல்ல, இது நம் மண்ணோட கதை, நம் முன்னோர்களோட கதை. இதோட அஸ்திவாரம் எது தெரியுமா? நம்ம பசுமாடு தான். பசுமாடு சும்மா ஒரு பிராணி கிடையாது. அது நம்ம விவசாயத்தின் ஆதாரம். அதோட சாணம், கோமியம் இதுதான் நம்ம நிலத்துக்கு உயிர். எந்த ஒரு ரசாயனமும் இல்லாம, மண்ணுக்கு கேடு விளைவிக்காம, இயற்கை உரத்தை கொடுத்து நம்ம நிலத்தை செழிப்பாக்கியது இந்த பசுமாடு தான். காலையில மாட்டு வண்டி சத்தம் கேட்டாதான் கிராமமே எழுந்திருக்கும். அப்புறம் வயல் வேலை ஆரம்பிக்கும். மாடுகளை ஏர்ல பூட்டி உழுவாங்க, விதை விதைப்பாங்க, அப்புறம் களை எடுப்பாங்க. எல்லாம் கையாலேயே நடக்கும். உரம் போடணுமா? கவலை இல்ல, பசுமாட்டு சாணம் இருக்கு. பூச்சி மருந்து அடிக்கணுமா? வேப்பிலை, எருக்கலை இதையெல்லாம் அரைச்சு தெளிப்பாங்க. எல்லாம் இயற்கையா நடக்கும். இப்படி விளையிறதாங்க உண்மையான உணவு, சத்தானது, ஆரோக்கியமானது. ஆனா இப்போ எல்லாம் மாறிடுச்சு. ரசாயனம் வந்துருச்சு, மண்ணு கெட்டு போச்சு, உடம்புக்கும் வியாதி. ஆனா இப்போ திரும்பவும் நிறைய பேர் நம்ம பாரம்பரிய விவசாயத்துக்கு திரும்பி வராங்க. இது ஒரு நல்ல விஷயம். இயற்கையோட இணைந்து வாழ்றதுதான் உண்மையான வாழ்க்கை. பசுமாடு நம்ம கூட இருந்தா நம்ம விவசாயம் செழிக்கும், நம்ம வாழ்க்கையும் செழிக்கும். வாங்க, நாம எல்லோரும் சேர்ந்து நம்ம பாரம்பரிய விவசாயத்தை கைப்பிடிப்போம், நம்ம மண்ணை காப்போம். உங்க அனுபவத்துல பாரம்பரிய விவசாயத்தை பத்தி ஏதாவது நெகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Syncu Farm பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க.